வணக்கம் மக்களே. உண்மையான பக்தியும் சரணாகதியும் இருந்தா நம்ம கூப்பிட்ட குரலுக்கு தெய்வம் ஓடோடி வரும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா இருக்க ஒரு யானையோட கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க, கஜேந்திர மோட்சம் தான். கஜேந்திரன் அப்படின்றது யானைகளின் அரசன். ஒரு அழகான காட்டுல பசுமையான சூழல்ல அந்த யானை பயங்கர சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்துச்சு. யானைனா சாதாரண யானை இல்லைங்க, பயங்கர வலிமை வாய்ந்த யானை. ஒரு நாள் அது நதிக்கரைக்கு தண்ணி குடிக்கலான்னு போச்சு. தண்ணியில காலை வச்ச அடுத்த கணமே பார்த்தா ஒரு முதல அதோட காலை பயங்கரமா பிடிச்சிருச்சு. அந்த நிமிஷமே அந்த கஜேந்திரனோட வாழ்க்கை போராட்டமா மாறிடுச்சுங்க. ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நாள் இல்லை, பல வருடமா அந்த வலிமை வாய்ந்த கஜேந்திரனால முதலைக்கிட்ட இருந்து விடுதலை வாங்கிக்கவே முடியல. அது தன்னால முடியும்னு அத்தனை வருஷமா அது போராடிக்கிட்டே இருந்தது. அப்பதான் அதுக்கு ஒரு ஞான உதயம் வந்துச்சு, எப்பவுமே சரணாகதி தான் ஒரு முடிவை தரும் அப்படின்னு சொல்லி. கீழே இருந்த ஒரு தாமரையை எடுத்து மேலே வானத்தை நோக்கி நாராயணா அப்படின்னு சரணாகதி அடைஞ்சது. வைகுண்டத்துல இருந்த பெருமாளுக்கு அந்த அழுகை குரல் கேட்ட உடனே ஒரு கணம் கூட தாமதிக்காம உடனே கருடன் மேலே ஏறி விரைந்து வந்து தன்னோட சுதர்சன சக்கரத்தால முதலையை வீழ்த்தி கஜேந்திரனுக்கு விடுதலை கொடுத்தாரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பவுமே தான்ற அகங்காரத்தை விட்டு எந்த ஒரு போராட்டமா இருந்தாலும் சரணாகதி, இறைவனே சரணாகதி அப்படின்னு இருந்தோன்னா உண்மையான பக்திக்கு தெய்வம் கண்டிப்பா நம்மளை தேடி வரும்.